GGS செய்திகள் வாசிப்பது கீதா. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் எஸ்ஐஆர் எனப்படும் தீவிர வாக்காளர் பட்டியல் சீராய்வு கொண்டு வந்துள்ள இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகத்தில் நெருங்கி வரும் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளதால் தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களில் இந்திய தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் எனப்படும் வாக்காளர் பட்டியல் சீராய்வு சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை நடத்த தொடங்கியுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கைக்கு காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட நாட்டில் உள்ள பிரதான எதிர்க்கட்சிகள் தீவிர எதிர்ப்பு காட்டி வருகின்றன. மேலும் தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் நடவடிக்கை மேற்கொள்ளும் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் பூக்கடை மோகன் தலைமையில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு எஸ்ஐஆர் கொண்டு வந்துள்ள இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் மத்திய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை வெளிப்படுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
குழப்பாதே, குழப்பாதே.
எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே.
எஸ்ஆர்ஐ காட்டி குழப்பாதே.
அலைகளை கலைத்து மக்களிடையே
குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
வாக்காளரை குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே.
எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே.
எஸ்ஆர்ஐ காட்டி குழப்பாதே.
எளிய மக்களை அலைக்கழிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே.
தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்ட சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக ஜாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைத்து மக்களிடையே
ஒற்றுமை,
குழப்பாதே.
வாக்காளர்களை குழப்பாதே.
வாக்காளரை குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே.
குழப்பாதே, குழப்பாதே.
எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே.
எஸ்எஸ்ஜி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.